ஸ்ரீவில்லிபுத்தூரில் மாணவ மாணவிகளின் தலைமை பண்பை வளர்க்க தேர்தல் நடத்தப்பட்டது அனைவரது பாராட்டையும் பெற்றுள்ளது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள தனியார் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு தேர்தல் குறித்த விழிப்புணர்வு மற்றும் தங்களின் தலைமை பண்பை வளர்க்கும் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ள தேர்தல் நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வரிசையில் நின்று வாக்களித்தனர். ஆசிரியர்களும் வரிசையில் நின்று வாக்களித்ததால் மாணவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். அடுத்த தலைமுறை வாக்காளர்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் தலைமை பண்பு ஏற்பவரின் நடவடிக்கைகளை கண்காணிக்கும் விதத்திலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் தேர்தல் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் தனியார் பள்ளியில் மாணவர் தேர்தல் நடைபெற்றது. இந்திய ஜனநாயக நாட்டில் தேர்தல் என்பது மிக அத்தியாவசியமாகவும் இளைஞர்களுக்கு அவசியமானதாகவும் உள்ளது. குறிப்பாக இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டில் வசிக்கும் குடிமக்கள் தங்களின் தலைவரை தாங்களே தேர்வு செய்யும் அதிகாரம் கொண்டவர்களாக விளங்குகின்றனர். மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது இந்தியா ஒரு சிறந்த ஜனநாயக நாடாக திகழ்ந்து வருகிறது. ஆசிரியர்களும் சேர்ந்து பள்ளி மாணவ மாணவி தலைவர்களை தேர்தல் மூலம் தேர்ந்தெடுத்தது பெற்றோர் இடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.